Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பொங்கல் விருந்தாக ரெண்டு படம் வர்றதா சொன்னாங்க, ஜனநாயகன், பராசக்தின்னு. ஆனா ஜனநாயகன் வெளிவர்றதுல ஏகப்பட்ட சிக்கல், பராசக்தியும் சில சிக்கல்களை சந்திச்சு ஐம்பத்தி ஏழு இடத்துல இருபத்தைந்து இருபத்தி ஐந்து கட்டுகளுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு இருபத்தைந்து கட்டுல டயலாகை மாத்தி போட்டு ரிலீஸ் ஆனதா சொல்றாங்க. ஆனா பராசக்தி உண்மையா அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு சக்தி. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல எலெக்ஷன் வருது நம்ம ஊருக்கு, சட்டமன்ற தேர்தல். நேத்தி கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு முதல்வர் ஆகணும்னு துடிக்கிற சில நடிகர்கள், அவங்களுக்கு முன்னாடி இந்த ஊர்ல நம்ம மொழியை காவந்து பண்றதுக்கு என்னென்ன பாடுபட்டிருக்காங்க நம்ம முன்னோர்கள், அதுவும் மாணவர்களா இருந்து பாடு பாடுபட்டிருக்காங்க. அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்லாம் எப்படி வந்து ஒரு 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 சப்போர்ட்டா இருந்திருக்குது அப்படிங்கிறத சொன்ன விதத்துல எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஏன்னா நான் கூட ஏன் கா நம்ம ஊரை பிஜேபி ஆண்டா என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறி கூட இருக்கிறேன். ஆனா நேஷனல் பார்ட்டிஸ் வந்து நம்ம தமிழகத்தை ஆண்டா அவங்க சொல்றதுதான் சட்டம். நம்ம ஊர்ல நடந்த இந்த புரட்சி தான் பெங்கால் கல்கத்தாவாகட்டும், கேரளாவாகட்டும், க கர்நாடகா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், தனித்தனியா அந்தந்த ஊருடைய கட்சிகள், அந்தந்த மாநிலத்தின் கட்சிகள் ஆட்சி பண்றப்பதான் சென்ட்ரல்ல நம்ம பவரை காமிக்க முடியும். எல்லா இடத்துலயும் ஒரே நேஷனல் பார்ட்டி ஆண்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றதான் நாம கேட்டாகணும். அப்போ ஈஸியா இந்திய திணிக்க எப்படி காங்கிரஸ் அன்னைக்கு முயற்சிச்சதோ சுதந்திரத்துக்கு அப்புறம் நேரு காலத்திலேயே அதுக்கான அஜெண்டாவை கொண்டு வந்தாங்க, அதற்கான ஆர்டரை போட்டாங்க. ஆனா எங்கும் பெரும் எதிர்ப்பு எழும்ப உடனே அது வந்து ஒரு இன்னும் எல்லாரும் சரளமா ஹிந்தி பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் அதை ஒத்தி வைக்கிறோம்னு நேரு ஒத்தி வச்சாரு. அதுக்கப்புறம் போராடி இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல நாம இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு, அதற்கு எதிர்ப்பு அப்படிங்கிறத வலுவா இறங்கினதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துல மதுரையை சேர்ந்தவர்கள் ஒரு பாட்டியோட வளர்ப்புல ஒரு நல்ல குடும்பம், சிவகார்த்திகேயன், அதர்வா. இந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி ஸ்ரீலீலா இந்த படத்தோட கதாநாயகி, மதுரை எம்பியோடைய மதுரை எம்பியுடைய மகளா வர்றாங்க. அவங்களும் புறநானூற்று படைன்னு இவங்க வச்சிருக்கிற புரட்சி படையில, சிவகார்த்திகேயன் வச்சிருக்க புரட்சி படையில ஒருத்தரா இருக்காங்க. சிவகார்த்திகேயன் ரயில எரிக்கிறாரு. அந்த ரயில்ல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்பெஷல் போலீஸ் ஆபீசரா வர்றாரு ரவி மோகன்கிற ஜெயம் ரவி. அவரு சிவகார்த்திகேயன் நோக்கி சுடுறாரு. ரயில்ல ஒரு ரெண்டு பெட்டியை கொளுத்தி விட்டு இந்திய எதிர்ப்புக்காக ஓடுற ரயிலுக்கு முன்னாடி நின்று தன் கூட்டத்தோட ரயில கதிகலங்க விட்டு தமிழர்கள் யார் அப்படிங்கிறத புரிய வச்சுட்டு எஸ்கேப் ஆகுறாரு. ஆனா இந்த படத்துல நான் சொல்ற மாதிரி தமிழர்கள்னு காட்டாம தெலுங்கர், கன்னடர், மலையாளி, பெங்காலிக்காரங்க கூட வந்து தமிழ்நாட்டுல போராடின மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அது ஏன்னா திராவிடம் அப்படிங்கிற அந்த ஒற்றுமைக்காக அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த படத்தை எடுத்த சுதா கொங்கராவும் சரி, இந்த படத்தை வந்து தயாரித்திருக்கிற டான் பிக்சர்ஸும் சரி, நம்ம வந்து அவங்கள வந்து தெலுங்கர் அப்படின்றத பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, சவுத் இந்தியன் நம்ம ஒத்துமையா இருந்தாதான் வட இந்தியர்களோட போராட முடியுங்கிற ஒரு எண்ணமும் இதுல இருக்குது. அப்போ ஆஹ் இவங்களெல்லாம் ஒன்றிணைத்து ஹிஸ்டரியில கொஞ்சம் மாற்றம் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழன் தான் போராடி இருப்பான், ஆனா தெலுங்கர் தெலுங்கர்கள் கூட கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. ஏன்னா நம்மோட ஒரு சேர கலந்தவர்கள் தான் தெலுங்கர்கள் இல்லையா? அது வந்து இப்போ நாயுடுங்கிற ஒரு கம்யூனிட்டியே தெலுங்கு தான் பேசுவாங்க, ரெட்டியாருங்கிற கம்யூனிட்டியே தெலுங்கு தான் பேசுவாங்க. நம்ம ஊர்ல அவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் அந்த பக்கம் கொஞ்சம் மலையாளிஸ், கன்னியாகுமரி இந்த பக்கம் மலையாளிஸும் இருப்பாங்க. ஸோ அவங்க இருக்கிறது ஓகே. கன்னடர்களும் போராட்டத்துல நம்மளோட வந்து இங்க வந்து போராடினாங்க, பெங்கால்காரனும் இங்க வந்து போராடினாங்கிறது கொஞ்சம் ஹம்பக்கா இருந்தது. மற்றபடி இந்த படத்துல எனக்கு குறைன்னா பெருசா அந்த குறையும் இல்லை. காட்சிகள்ல சில பெரியார் பேருந்து நிலையம்னு போட்டு காங்கிரஸ் ஆட்சி அப்போ பஸ் போயிட்டு இருக்குது, அது எப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு காலகட்டத்தில் நடக்கிற கதையில ஆஹ் மதுரையில பெரியார் பேருந்து நிலையம்னு போட்டு ஒரு பேருந்து போறது எப்படி அப்படின்னு புரியல எனக்கு. மற்றபடி இந்த படத்துல பெருசா குறைகள் இல்லை. ஆனா கொஞ்சம் சொல்ல வந்த கருத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் ஸ்லோவா காட்சிகள் நகர்றது ஆஹ் பழைய பராசக்தி மேல மாதிரி இல்லையே அப்படிங்கிற ஃபீலிங். இத்தனை வருஷம் கழிச்சு நடிகர் திலகமும் கலைஞரும் இணைந்து பணிபுரிந்த அந்த பராசக்தியை பார்த்தா நமக்கு ஒரு பரபரப்பு தீ பற்றி எரியும் இல்லையா, அந்த மாதிரி இல்லையா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. ஆனாலும் இந்த படம் இந்திய எதிர்ப்புல நம் முன்னோர்கள் நம்ம நாட்டை ஆள்ற திராவிடம் பேசுற ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கு, அதனாலதான் நாம் இன்னைக்கெல்லாம் நம்ம அரசு வேலை மத்திய அரசு வேலையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லாமல் சொன்னதுல இந்த படம் என்ன ரொம்பவே பிடிச்சிருச்சு. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் மனநிலை மாறுது இல்லையா, ஏன் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு போராட்டமும் பண்ணாம தன்னுடைய சுயநலத்துக்காக ஆஹ் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற சிலரெல்லாம் கொண்டு வந்தா நாடு என்ன கதிக்கு போகும், எவ்வளவு போராட்டங்கள் ரயில் முன்னாடி பாய்ந்து தீக்குளித்து இறந்து அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா காட்டின விடம். அதே மாதிரி ஜெயம் ரவி ஆஹ் கடைசியில திருந்துவாருன்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அவர் அப்படியே இருந்து இறந்தும் போகிறார் அப்படிங்கிற அந்த கேரக்டர் இருக்கு பாருங்க, அது ரொம்ப அழுத்தமான கேரக்டர். ஏன்னா அவருக்குள்ளார இருக்கிற அந்த வடு, தமிழன் தமிழன் நீ தமிழனான்னு கேட்கிறாங்க, என்னோட அப்பா தமிழன் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு, அம்மா வட இந்தியாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறப்போ அப்படி சொல்றதெல்லாம் ரொம்ப ஒரு உருக்கமான காட்சிகள். அதே மாதிரி அதர்வாவுக்கும் சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் பேசுற டயலாக்லாம் அற அரக்கப்போர்ல இருந்தோம், இனி அறப்போருக்கு வர்றோம்னு பேசுற டைலாக் ஆகட்டும், டேய் அந்த அண்ணா சொல்றது மட்டும் இல்லடா இந்த அண்ணா சொல்றதையும் கொஞ்சம் கேளுன்னு தம்பியை சாந்தப்படுத்துறதாகட்டும், அதை கேட்காம போய் அவரு அவருக்கு நடக்கிற கதி. அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, சிதம்பரத்துல இருக்க அண்ணாமலை பல்கலைக்கழகம், இவங்க மதுரையிலேருந்து போறாங்க, சென்னையிலேருந்து போறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு இரவுல அவ்வளோ சிரமப்படாம பிரயாணித்திட முடியுமா? டக்குன்னு கட் பண்ணா சிதம்பரத்துல இருக்காங்க, கட் பண்ணா மதுரையில இருக்காங்களே, இது எப்படி? ஏன்னா அன்னைக்கெல்லாம் சாலை வசதி ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரோடுகள், ஹைவேஸுகள் இதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அது கொஞ்சம் நெருடலா இருந்தது. இந்த மாதிரி சில சில குறைபாடுகள் இருந்தாலும் படத்தோட திரைக்கதை இந்தி எதிர்ப்புல நம் முன்னோர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்கிறத ரொம்ப அழகா சொன்ன விதத்துல ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அந்த விதத்துல எனக்கு இந்த படம் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது. அது மாதிரி காதல் காட்சிகளும் ரொம்ப அழகா, அன்னைக்கு என்ன லவ் பண்ண முடியுமோ அதை அழகா ஸ்ரீலீலாவோட சிவகார்த்திகேயன் பண்ற அந்த காதல், தம்பியோட அந்த அந்த வைராக்கியத்தை பார்த்து அண்ணன் பெருமைப்படுறதும், அண்ணனுடைய இந்த இந்திய எதிர்ப்பு, அந்த காதல் களியாட்டங்கள் இதெல்லாம் பார்த்து தம்பி வந்து பேஸில் இருக்கிறதும் ரொம்ப சிறப்பாக இந்த படத்துல ஊடால ஊடால காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இந்த படத்தை வந்து சுதா கொங்கரா இயக்கி இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷோட மியூசிக், அதில் வந்து ஒரு ஏழு எட்டு டைலாக்லாம் வேற லெவலில் இருக்குது ஜிவி பிரகாஷோட மியூசிக்ல. அதுவும் நமக்கான களம் அப்படிங்கிற பாடலாகட்டும், இன்னும் சில பாடல்கள்லாம் அவ்வளோ முத்தாரமே முத்தாரமேன்னு ஒரு பாடல் எல்லாமே பிட்டு பிட்டு சாங்கா வருது. ரத்தனமாலா ரத்தனமாலா, அந்த ஹீரோயினோட பேர் ரத்தனமாலா, அது மாதிரி இவருடைய பேரு செழியன், அட காத்துல வீசும் வாசம் போல, இந்த பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. செழியன்கிற அந்த பேரு, அந்த பேரை சொல்ல முடியாம அதிகாரிகள் திணறுவது, இவர் போய் ரயில்வே எக்ஸாம்ல ஹிந்தி இருந்தாதான் அப்படின்றப்போ கேட்கிற கேள்வி, இரநூறு வருஷமா கத்துக்கிட்டவங்களும் ஒரு ஆறு ஏழு மாசமா கத்துக்கிற நாங்களும் ஒன்னா, எங்களுக்கு இந்த அதே எக்ஸாம் வச்சா எப்படி, தேர்வு வச்சா எப்படின்னு கேட்கிற இடத்துலதான் நமக்கு புரியுது. நான் ஒருவேளை நம்ம மேல ஹிந்தி திணிக்கப்பட்டிருந்தா நாமெல்லாம் இன்னைக்கு எந்த அரசாங்க ஊதியத்திலையும் இருந்திருக்க முடியாதுங்கிறத சொல்லாமல் சொன்ன விதத்துல பராசக்தி உண்மையா பலே சக்தி. இந்த சக்தியை இன்னைக்கு இருக்கிற ரசிகர்களும் பார்த்தா விசிலடிச்சாங் குஞ்சுகளா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி, இந்த படத்துக்காக சிவகார்த்திகேயனை குறை சொல்றவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், விஜய் துப்பாக்கி கொடுத்தாரு, அவரு படம் வரல, விஜயோட போட்டி போடுறீங்களா அப்படின்லாம் கேட்டவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஏங்க படத்தை எடுத்தது ஒரு ப்ரொடியூசர், சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிறாரு, அவர் என்ன பண்ணுவாரு? பொங்கலுக்கு ஜனநாயகனோடு இந்த படம் போட்டி போட்டு வருதுன்னா இன்னைக்கு என்னாச்சு? இவங்களாவது சென்சார் சொன்னதை கேட்டு திருந்திட்டாங்க. என்ன நான் மத்திய அரசையும் எதிர்ப்போம், மாநில அரசையும் எதிர்ப்போம்ங்களோட எதிர்ப்போங்கிறவரோட நிலை, அவர் நிலை அப்படியே தான் இருக்குது. அவர் இன்னைக்கு கூட அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. ஆனா அந்த ப்ரொடியூசருடைய நிலை இதை யோசிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி, விஜய் மாதிரி விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, விஜயே தற்கூரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத சொல்லி, நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு இறங்காத மனமா உங்கள் மேல, அவரெல்லாம் வந்து அவருடைய பணத்தை கவர்ந்து பண்ணிக்கிறதுக்காக அரசியல் இறங்கியிருக்கிறாரு. அவரை நீங்க ஆளுமை திறன் படத்தை வர பாக்குறதெல்லாம் ரொம்ப தவறு. அப்படி மனநிலையில இருக்கிறவங்க கூட இந்த படத்தை பார்த்தா அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது அந்த படத்தோட பெரிய பலம். அந்த விதத்துல பராசக்தி உண்மையா பரம திருப்தி அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.